ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுரக்காயில் ஒரு புளி கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு சுரக்காய் சின்னதாக எடுத்திருக்கேன். இது வந்து நான் இப்போ தோலோடு தான் போட போகிறேன். இந்த தோலில் வந்து இந்த இந்த மாதிரி கரை இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் வந்து இந்த இடத்துல மட்டும் தோலை வந்து சீவிட்டு மீதி வந்து தோலோடு அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். விதை பகுதி வந்து பெருசாக இருந்தால் விதை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை விதையோடையவும் நாம் போட்டுக்கலாம். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவு இவ்வளோ புளி எடுத்திங்கனாலே போதும். இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி தோலோடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. இது ஹீட் ஆன உடனே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கம்மியாக இருந்தாலே போதும். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த சுரக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சுரக்காய் நல்லா பிஞ்சாக இருந்தால் மட்டும் தோலோடு சேருங்க, இல்லைன்னா தோலை சீவிட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். தோல் சீவி போட்டாலும் இந்த சுரக்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது கூட ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய பீசஸாக. ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அடிக்கடி வந்து இந்த மாதிரி கிளறி விட்டு வதக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் வத வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். எவ்வளோ காய் போட்டோம், இப்போ வந்து நல்லா சுருங்கி வந்துருச்சு. கீழே பார்த்தீங்களா தண்ணியெல்லாம் விட்டு வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூனை எடுத்து போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான், இதில் நான் நிறைய போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவு போட்டுக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தாங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு களைஞ்ச தண்ணி கிடையாது, அது வந்து தூசியாக இருக்கும். நம்ம வந்து ரெண்டாவது களைஞ்சு போடுவோம் இல்லையா, ரைஸ் வைக்கிறதுக்காக களைஞ்சி எடுப்போம் இல்லையா, அந்த தண்ணி இதையும் இதோட சேர்த்து வேக விட்டுக்கலாம். இந்த காய் மூழ்கிற அளவு வந்து விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவு குக் ஆயிடுச்சு. நம்ம வந்து புளி சேர்க்க முன்னாடியேவும் வந்து கொஞ்சம் வேக வச்சிடணும். ஏன்னா புளி சேர்த்துட்டோம்னா வேகிறதுக்கு லேட் ஆகும்.
இப்போ நம்ம வந்து அந்த புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுரக்காய், பீக்கங்காய், சவுசவு இந்த மாதிரியான நீர்க்காய்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உப்பு புளியெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்து அதில் ஏறிடும் அந்த புளிப்பு எல்லாமே. இப்போ எனக்கு இந்தளவு தண்ணி போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து இது வந்து கூட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இந்த காய் வந்து அப்படியே ரைஸோடு சேர்த்து குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு எதுவும் சைட் டிஷ் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அப்படியே ரைஸில் போட்டு காயோடு சேர்த்து சாப்பிட்றலாம். இது ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் வச்சு மறுபடியும் வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இட்லி தோசை கூடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.
இது வந்து ரச சாதம், தயிர் சாதம் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு இதுக்கு வந்து தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து உளுந்து உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக பீஸ் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிச்சதை இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சுரைக்காய் புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு.